Tube Tamil வணக்கம். இன்று ஏற்பட்டிருக்கின்ற உலகத்தின் மிக மோசமான பொருளாதார நெருக்கடிக்கு காரணமாக இருக்கின்ற அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி மூன்று உலக வல்லரசுகளும் போகும் பாதை சரியா? தளம்பலற்ற உலகத்தையும் தளம்பலற்ற உலக பொருளாதாரத்தையும் இவர்களினால் தர முடியுமா? அதற்குரிய ஆளுமையும் நேர்மையும் அறிவும் இவர்களிடம் இருக்கின்றதா? இவர்கள் மூவரும் இந்த உலகத்திற்கு செய்திருப்பது துரோகமா, நன்மையா, இல்லையா? உலக புகழ்பெற்ற அமெரிக்காவினுடைய ஜேல் பல்கலைக்கழகத்தில் இருந்து இன்றைய உலக அரங்கில் மிகச்சிறந்த பொருளாதார நிபுணர் என்று கூறப்படுகின்ற மேத்யூ கிளைனுடைய பேட்டி வெளியாகி இருக்கின்றது. இந்த மூவரும் எப்படி உலகத்தை அதள பாதாளத்திற்குள் உருட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்பது அவருடைய கருத்துக்களாக இருக்கின்றது. இது தொடர்பாக இந்த வர்த்தக போரானது உலகை எப்படிப்பட்ட பொறி கிடங்கிற்குள்ளேயும் எப்படிப்பட்ட இரத்த களரிக்குள்ளேயும் சிக்க வைக்கப் போகின்றது என்பதை விளங்கப்படுத்துகின்ற புதிய உலக ஒழுங்கு தொடர்பான புத்தகத்தினுடைய சாராம்சமும் இன்றைய உலக அரங்கில் அறிஞர்களினால் பெருமளவு படிக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய தமிழ் வடிவத்தையே நீங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றீர்கள். டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது எதற்காக தொண்ணூறு தினங்கள் தன்னுடைய வரி போரை நிறுத்தி வைத்திருக்கின்றார்? ஆகா ஓஹோ, உலகம் மூச்செடுக்கின்றது, பங்கு சந்தைகள் மீண்டும் உயர்கின்றது என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான காரணம் தன்னுடைய நட்பு நாடுகளினுடைய கோரிக்கைக்காக இந்த முடிவெடுத்ததாக டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் உண்மையில் டொனால்ட் ட்ரம்பினால் முன்னெடுக்கப்பட்ட வரி போர் தோல்வியடைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. ஐரோப்பாவை கைவிட்ட அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் உடனடியாக ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவுடன் இணைய வேண்டும் என்றும் தாம் இருவரும் இணைந்து சீனாவிற்கு எதிரான ஒரு வர்த்தக போரை முன்னெடுக்க வேண்டும் என்றும் கடைசி ஈனமான குரலில் ஓர் அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு விட்டவுடன் தான் அமெரிக்க அதிபரினுடைய தொண்ணூறு தினங்களுக்கான வரி நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியமும் சாடிக்கேற்ற மூடி போல தானும் தொண்ணூறு தினங்கள் நிறுத்தி கொண்டது. உண்மையில் இந்த சதுரங்க பலகையில் சீனா ஆடிய நாடகம் அமெரிக்காவை கதிகலங்க வைத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை என்பது அவருடைய விளக்கமாக இருக்கின்றது. எதற்காக சீனாவிற்கு எதிராக டொனால்ட் ட்ரம்ப் வரியை உயர்த்த வேண்டும்? இது குறித்து ஏதோ நாம் அறியாத பின்னணி விவகாரம் ஒன்று இருக்கின்றது, அதை உலக ஊடகங்கள் பேசவில்லை என்று இதே செய்தியில் நாமே குறிப்பிட்டிருக்கின்றோம். இப்பொழுது உண்மை மெல்ல மெல்ல வெளியே வர தொடங்குகின்றது. சீனாவினுடைய டீப் சீக்கினுடைய வரவு ஏ ஐ தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா நினைத்து பார்க்காத அளவிற்கு சீனா முன்னேறிவிட்டது. இந்த அசுர பாய்ச்சல் சீனாவினுடைய உற்பத்தி பொருட்களினுடைய விலையை மிக குறைவாக கொண்டு சென்று விட்டது. சீன தொழிலாளர்களை வீட்டிற்கு அனுப்பினாலும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை, அதாவது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை சீனா தன்னுடைய தொழிற்சாலைகளில் எல்லாம் இணைத்த காரணத்தினால் பொருட்களினுடைய தரம் சர்வதேச தரத்தில் மிக உயர்வாக இருக்கின்றது. அவற்றினுடைய தயாரிப்பு விலை மிக குறைவாக இருக்கின்றது. எனவே நேற்றைய விட இன்று சீன உற்பத்தியினுடைய விலைகள் குறைந்திருக்கின்றன. ஆனால் சர்வதேச சந்தையில் சீனா அதே விலைக்குத்தான் பொருட்களை விற்கின்றது. எனவே சீனாவினுடைய லாபம் மிக அதிகமாக செல்லுகின்ற பொழுது உலக வல்லரசாக வருவதற்கும் அமெரிக்கா அணிக்கு எதிராக சீனா நிற்பதற்குமான அதிதீவிரமான பொருளாதார பலத்தை சீனா பெற்றுவிடும். எனவே இந்த இடைவெளியை நிரவல் செய்ய வேண்டுமாக இருந்தால் சீனாவிற்கு எதிரான ஒரு வரி போரை கொண்டு வந்து சீன பொருட்களுக்கு எதிராக நூற்றி நாற்பத்தி ஐந்து வீதம் வரியை விதிக்க வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய நிலைப்பாடாக இருக்கின்றது. இதற்கு மேலும் ஓர் உதாரணம் இருக்கின்றது. சீனாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு வருகின்ற சீனாவினுடைய மின்சார கார்களுக்கு ஐரோப்பாவில் கூடுதலான வரி விதிக்கப்படுகின்றது. இதற்கு காரணம் என்ன? ஐரோப்பாவில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சார கார்களுக்கு ஐரோப்பா வரி சலுகைகளோ மானியமோ வழங்குவதில்லை. ஆனால் சீனாவினுடைய கார்களுக்கு சீனா மானியம் வழங்குகின்றது. இதனால் அவர்களுடைய உற்பத்தி செலவானது அரச பணத்தில் நடக்கின்ற பொழுது மிக குறைவாக அடிமாட்டு விலையில் இருக்கின்றது. சர்வதேச சந்தைக்கு இந்த கார் வருகின்ற பொழுது இவற்றின் குறைவான விலையுடன் போட்டியிட முடியாமல் இருக்கின்றது. ஆனால் சீனாவினுடைய கார்கள் ஐரோப்பாவின் கார்களை விட அமெரிக்காவின் கார்களை விட தரமான கார்களாக இருக்கின்றன, விலை குறைவாக இருக்கின்றது. மக்கள் அவற்றை தான் கொள்வனவு செய்வார்கள் என்பதனால் ஐரோப்பிய ஒன்றியம் சீன கார்களுக்கு அதிகமான வரியை விதித்திருக்கின்றது. இது போன்ற ஒரு வேலையை தான் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது செய்தார். ஆனால் அவர் தோற்றுவிட்டார். ஏனென்றால் இதை முறியடிப்பதற்கு என்னதான் வழி என்பதற்கு டொனால்ட் ட்ரம்பை அதிபராக கொண்டு வந்து திட்டத்தை தீட்டுவதற்கு முன்னரே இவரை அதிபராக கொண்டு வந்து இதைத்தான் செய்ய போகின்றார்கள் என்று சீனா மிக முன்னதாகவே சரியான திட்டத்தை போட்டுவிட்டதுதான் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடியாகும். சீனாவினுடைய பொருளியல் நிபுணர்கள் அப்படியொன்றும் முட்டாள்கள் அல்ல. அமெரிக்காவினுடைய வியூகத்தை எப்படி முறியடிப்பது என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். அமெரிக்காவிற்கு சீனாவினுடைய பொருட்கள் சென்றால் தானே அமெரிக்காவினால் வரி விதிக்க முடியும். எனவே அமெரிக்காவிற்கு சீனாவினுடைய பொருட்கள் செல்லாமல் வேறு சந்தைகளை உருவாக்கி அமெரிக்காவுடனான தொடர்பை முற்றாக கத்தரித்து விடுவார்களாக இருந்தால் அமெரிக்காவினுடைய வரி போர் வெற்றி பெறாமல் போய்விடும். அதுதான் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. சீனாவினுடைய சங்காய் துறைமுகத்தில் அமெரிக்காவிற்கு செல்கின்ற பொருட்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஜெர்மனியினுடைய ஹம்பர்க் துறைமுகத்தில் இதுபோல ஜெர்மனிய கார்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன சில தினங்களுக்கு முன்னதாக. எனவே அமெரிக்காவிற்கு உள்ளே வந்து அமெரிக்க பொறிக்குள் மாட்டினால் மட்டும்தான் வரி விதிக்கலாம், மற்றபடி எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய வரி போரை சீனா தந்திரமாக தோற்கடித்திருக்கின்றது. ஆனால் இதில் இருக்கின்ற பிரதானமான பெரும் பிரச்சனை என்னவென்றால், இப்படி பொருட்கள் துறைமுகங்களில் தரித்து நிற்குமாக இருந்தால் தொழிற்சாலைகள் தொடர்ந்து இயங்க முடியாது. உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வந்து சீனா அமெரிக்கா இருவருமே மிகப்பெரிய பாதிப்பில் கதை முடிந்துவிடும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இவைகள் எதுவுமே விளங்காத டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், இது ஒரு பொருளாதார புரட்சி என்று, இதற்கு முன் யாருமே கண்டறியாத புது வழி என்கின்றார். ஆனால் ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய கடதாசி மட்டை இப்பொழுது கீழே கிடக்கின்றது. அதனால் எந்த பயனும் வரவில்லை. அமெரிக்காவினுடைய பட்ஜெட்டில் பகாசுர பற்றாக்குறை ஏற்பட்டதற்கான காரணம் அமெரிக்காவினுடைய அதிபர்கள் ரிபப்ளிகன் கட்சி, டெமோக்ராட் கட்சி ஆகியவற்றினுடைய பொறுப்பற்ற பொருளாதார கொள்கை காரணமாக பட்ஜெட்டில் மிகப்பெரிய பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த பற்றாக்குறை ஏற்பட்டதற்கு அமெரிக்கா தான் பொறுப்பே அல்லாமல் உலகில் உள்ள ஏழை நாடுகள் பொறுப்பல்ல. எனவே ஏழை நாடுகள் பாடுபட்டு சேகரித்து வைத்திருக்கின்ற ஒரு சிறிய சொற்பமான லாப பணத்தையும் அப்படியே உறிஞ்சி எடுப்பதற்கு அமெரிக்கா முயற்சி எடுக்கின்றது. வரி மூலமாக அமெரிக்கர்கள் இழைத்த தவறுக்கு உலக ஏழைகள் பொதி சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றது. தான் இழைத்த தவறுக்கு தானே பொறுப்பேற்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய இன்றைய நிலையாக இருந்திருக்க வேண்டும். அது டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்கவில்லை. ஆனால் சீனா அதிபர் அதற்கு மாறாக அமெரிக்கா செய்த செயலுக்கு நாங்கள் தான் பொறுப்பு, நாங்கள் தான் அதை சந்திக்க வேண்டும் என்று கூறி சீன மக்களுக்கு ஒரு கருத்து மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இவ்வாறு சொல்லி அமெரிக்காவை வில்லனாக நிறுத்துவதன் மூலமாக சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி சீனாவினுடைய ஏழை தொழிலாளர்களுடைய கண்களில் ஈரத்தை தடவி அவர்களுக்கு சம்பள உயர்வை வழங்காமலே அவர்களுடைய உழைப்பை மேலும் சுரண்ட போகின்றது என்று இந்த பொருளியல் நிபுணர் கூறுகின்றார். எனவே சீனா தொழிலாளர்களினுடைய பக்கம் நிற்கின்றது என்பதை அவர் எடுத்துரைக்கவில்லை. எப்படி அணுகுண்டை வீசுவதற்கான கடைசி விசையை அமெரிக்க அதிபரோ ரஷ்ய அதிபரோ சீனா அதிபரோ தட்டாமல் இருக்கின்றதை போல இந்த வர்த்தக போரினுடைய விசையையும் தட்டாமல் இருந்திருக்க வேண்டும். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் தட்டிவிட்டார். இந்த விவகாரம் ஆபத்தான ஒரு வழிக்கு சென்று இப்பொழுது ஆபத்திலும் ஆபத்தான இடம் நோக்கி வழுகி சென்று கொண்டிருக்கின்றது. உலக வர்த்தகத்தின் சமநிலையை குலைக்கும் பெரும் ஆபத்தில் இந்த ஈட்டி முனை இப்பொழுது குத்தி நிற்கப் போகின்றது என்பது அவருடைய கருத்தாகும். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய தொழிற்சாலை பிரிவுகள் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து உலக வர்த்தகம் பற்றி அவருக்கு விளக்கத்தை கொடுத்திருந்தார்கள். உலக வர்த்தகம் என்பது ஒரு கயிறு போல, அந்த கயிறு உலகத்தின் பல நாடுகளினுடைய புரிகளினால் முறுக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். இதற்குள் அமெரிக்கா என்கின்ற புரி மட்டும் மொத்தமாக வருமாக இருந்தால் அந்த கயிற்றினால் எதுவும் செய்ய முடியாது. அந்த இழை வெடித்து கயிறும் அறுந்துவிடும். ஆகவே வர்த்தக போர் ஒன்றை ஆரம்பிக்காதீர்கள், இதனால் நமக்கும் உலகத்திற்கும் பெரு நஷ்டம் வரும் என்று சொன்ன பொழுதும் கூட டொனால்ட் ட்ரம்ப் கேட்கவில்லை. அதே நேரத்திலே டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிப்பு போரை ஆரம்பித்தவுடன் தலையில் ஹெல்மெட் போட்ட ஒருவரை அழைத்து டொனால்ட் ட்ரம்பை நாம் ஆதரிக்கின்றோம் என்று பிரச்சாரம் செய்தது அமெரிக்காவினுடைய தொழிலாளர்கள் தன்னை ஆதரிக்கின்றார்கள் என்று காட்டுவதற்கான ஒரு செயலாகவும் இருந்தது. ஆனால் இந்த பொருளியல் நிபுணர் கூறுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலும் இதே பிரச்சனை தான் வந்தது. சாதாரண மாத சம்பளம் எடுப்போருக்கான சம்பளத்தை வழங்க அமெரிக்காவினால் முடியாத பொழுது வெளிநாடுகளில் இருக்கின்றவர்கள் மீது நெருக்கடியை போட்டு அமெரிக்க தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தீர்க்க முற்பட்ட பொழுதுதான் பிரச்சனை உருவாகியது. இது குறித்து த எக்கனாமிக்ஸ் மற்றும் அமெரிக்காவினுடைய பொருளாதார பத்திரிகையாகிய ப்ளூம்பெர்க், பைனான்சியல் டைம்ஸ் போன்றவையும் அவற்றில் பிரபலமான அறிஞர்களும் எழுதிய கட்டுரைகள் அமெரிக்காவினுடைய பாதை தலைக்கு மேல் வெள்ளம் போன பின்னர் வந்திருக்கின்ற ஒரு சுடலை ஞானம் என்று அவர்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றார்கள். எத்தனையோ நிபுணர்கள் எழுதியும் ஏன் டொனால்ட் ட்ரம்பினால் கேட்க முடியவில்லை? கேட்க முடியாது. விவகாரம் மிக ஆபத்தாக இருக்கின்றது. மேலும் அவர்கள் கூறிய புத்திமதி, சீனாவை பாருங்கள், ஜெர்மனியை பாருங்கள், அவர்களுடைய ஏற்றுமதி வியாபாரத்தில் அரசுகள் தலையிடவில்லை, தொழில் நிறுவனங்களே தங்களுடைய கடமைகளை செய்கின்றன.
ஆனால் அமெரிக்காவில் என்ன நடைபெற்றிருக்கின்றது? வீடுகளை கட்டி விற்பனை செய்யும் வர்த்தகத்தில் இருக்கின்ற ஒரு வியாபாரியை அமெரிக்க அதிபராக மாற்றியதன் பின்னதாக அவர் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் தலையிட்டிருக்கின்றாரே அல்லாமல் அவர் தன்னுடைய மற்ற கடமைகளை சீராக செய்யவில்லை. எனவேதான் அமெரிக்காவிற்கும் மற்ற நாடுகளுக்கும் இடையே போர் வருவதற்கு அமெரிக்கா வர்த்தகத்துறையை அரசியலாக்கி வைத்திருப்பதுதான் காரணம் என்று இந்த பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருந்தன. இனி உலகத்தின் புகழ்பெற்ற பொருளாதார பேராசிரியர் மிச்சேல் பெட்ரிஸ் எழுதியிருக்கின்ற Trade Wars are Class War என்ற புத்தகமாகும். அதாவது வர்த்தக போர் என்பது வர்க்கங்களுக்கு இடையே ஆன போராக மாறி பெரும் இரத்த களரியை ஏற்படுத்தி பெரும் பிரச்சனையை உருவாக்கும் என்று அவர் கூறுகின்றார். வர்த்தக போர் என்பது உலக போர் போல உலக அமைதிக்கு எதிரானதுதான் என்றும் இதனுடைய முடிவு சோகம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இந்த வர்த்தக போரின் முக்கிய கதாபாத்திரங்களாக ரஷ்யாவை அவர்கள் சுட்டிக்காட்டவில்லை. சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி மூவருமே பெரும் தவறு இழைக்கின்றார்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றார்கள். முதலாவது, சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எதேச்சாதிகார ஆட்சியினால் சீன தொழிலாளர்களுடைய குரல் வலை நசிக்கப்பட்டு விட்டது, அவர்களுடைய கொள்வனவு சக்தி வீழ்ந்து விட்டது. ஆனால் சீனாவிற்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை வழங்குவதற்குரிய நிதியை சீனா சேகரித்து வைத்திருக்கின்றது. இரண்டாவதாக ஜெர்மனியில் நடைபெற்றிருக்கின்றது. ஜெர்மனியினுடைய மீதம் பிடித்தல் கொள்கை காரணமாக தொழிலாளர்கள் காயடிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுடைய கொள்வனவு சக்தி வீழ்ந்து விட்டது. அது பற்றி ஜெர்மனிக்கு எந்த அக்கறையும் இல்லை. அமெரிக்காவை பொறுத்தவரையில் அமெரிக்காவிலும் நிலை இதுதான். அமெரிக்க, ஜெர்மன், சீனா ஆகிய மூன்று நாடுகளினுடைய உயர் மட்டமும் உலகமயமாக்கலினால் பெருந்தொகையான பணத்தை உழைத்து தங்களுடைய மடியில் போட்டு விட்டார்கள். உலக பணக்காரர்களினுடைய பட்டியலை காட்டி அதில் பெருமை கொண்டு வாழ்கின்றார்களே அல்லாமல் ஏழைகளினுடைய வாழ்க்கை பற்றி எந்த அக்கறையும் இல்லாத சூழ்நிலை இந்த மூன்று நாடுகளுக்கும் இருப்பதனால் தான் இன்று உலக வர்த்தக போரும் இந்த பிரச்சனையும் உருவாகி இருக்கின்றது. எனவே ஒரு நாட்டை குற்றம் சொல்ல முடியாது. இந்த மூன்று நாடுகளுடைய கொள்கையும் ஒரே தண்டவாளத்தில் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றன. ஆனால் ஒருவரை ஒருவர் இவர்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். ஆனால் இந்த பிரச்சனைக்கு இந்த மூவரும் தான் பொறுப்பாளிகள் என்றும் அந்த ஆக்கம் கூறுகின்றது. உலக நாடுகளினுடைய செல்வங்களை எல்லாம் உலகமயமாக்கல் என்கின்ற பேரில் இவர்கள் உவிந்து இழுத்து விட்டார்கள். இந்த மூன்று நாடுகளும் தொழிலாளர்கள் உயிர் வாழ்ந்தால் காணும் என்ற அளவில் மட்டுமே இருக்கின்றன. தொழிலாளர்கள் இறந்து போகாமல் இருப்பதற்கான சம்பளத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றன. அவர்கள் உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் அடிமாடுகளாகும் வரை என்பதை தவிர இவர்களிடம் வேறு எந்த திட்டமும் இல்லை என்பதுதான் முக்கியமாகும். இவர்களுடைய பிரச்சனையிலும் இவர்களுடைய உரைகளிலும் தொழிலாளர் நலமாக வாழ வேண்டும், ஏழைகள் நலமாக வாழ வேண்டும் என்று என்றாவது எங்காவது இவர்கள் பேசியிருக்கின்றார்களா என்றால் பூச்சியமாகவே இருக்கின்றது. இதைவிட பாரிய பிரச்சனை ஏ ஐ தொழில்நுட்பத்தை இவர்கள் கண்டுபிடித்து உலக அரங்கில் வெளியிட்டது சொற்பம். மிகப்பெரிய அளவில் தங்களுடைய கையில் வைத்திருக்கின்ற காரணத்தினால் அதை பயன்படுத்தி இவர்கள் பொருட்களை உற்பத்தி செய்கின்ற பொழுது அது இல்லாத ஏழை நாடுகள் உற்பத்தி செய்கின்ற பொருட்களை சந்தைப்படுத்த முடியாது, சந்தையில் யாரும் வாங்கப் போவதும் இல்லை. தரம் குன்றிய அந்த பொருட்கள் விற்பனை செய்ய முடியாத சூழ்நிலையை அடையும். இந்த நிலையில் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் இணைந்து சீனாவுடனான வர்த்தகத்தை முழுமையாக துண்டித்து விடுமாக இருந்தால் என்ன நடைபெறும் என்று கேட்கும் அவர் அது வேறொரு சூழ்நிலையாக மாறும் என்றும் குறிப்பிடுகின்றார். கடைசியாக இந்த வர்த்தக போரும் இந்த வரி போரும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த உலக யுத்தம் போன்ற நிலைமையும் வெற்றி பெற்று உலகத்திற்கு நன்மை தருமா என்றால், இப்படி ஒரு விவகாரம் உலகத்திற்கு நன்மை தந்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இருந்து நடைபெறுகின்ற பொருளாதார பிரச்சனையில் எந்த ஆதாரங்களும் இல்லை. இந்த முட்டாள்தனங்களை செய்யவும் இதை ஒரு வர்த்தக போர் உலகமயமாக்கல் என்று பேசவும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஓர் அரசோ சட்டமோ முறைமையோ எதுவுமே தேவையில்லை. இன்று எதுவுமே தேவையற்ற நிலையில் தான் இவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு பாதையில் வெற்றி கிடைக்கும் என்று நம்புவது உண்ண வழியில்லாத ஒரு ஏழை லாட்டரி சீட்டை எடுத்து அதில் பரிசு விழுந்து தான் சிறப்பாக வாழலாம் என்று கனவு காண்பதை போலத்தான் இருக்கும். இதுதான் சிக்கல். சில வேளை எரிகின்ற கல் மாங்காயை விழுத்தலாம். அப்படி விழுத்தினால் இது வெற்றியாக வரலாம். ஆனால் வெற்றியாக வரும் என்று உறுதியாக சொல்ல முடியவில்லை என்பது இந்த ஆக்கங்கள் தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.